அடிப்படை கடமைகள். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் என்பவை முன்னாள் சோவியத் யூனியன் யுஎஸ்எஸ்ஆர் அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டதாகும். அதாவது அடிப்படை கடமைகளை நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தா ரஷ்யாவிலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியை அமைத்து அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய பரிந்துரை செய்தது. அதாவது நைன்டீன் செவன்டி சிக்ஸில் காங்கிரஸ் கட்சி வந்து சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி, அதாவது சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியை அமைச்சு அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய பரிந்துரை செய்தது. அக்கமிட்டி அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது அரசியல அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நமது அரசியலமைப்பின் குடிமக்களின் பொறுப்புகள் சிலவற்றை சேர்த்தது. இந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம சிறு அரசியலமைப்புன்னு சொல்லுவோம். இது வந்து இம்பார்ட்டன்ட். நைன்டீன் செவன்டி சிக்ஸ் நாற்பத்தி ரெண்டில் நிறையா சட்டப்பிரிவுகள் இடம்பெற்றிருக்கும். அதில் இது வந்து இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். இவ்வாறு சேர்க்கப்பட்ட பொறுப்புகளை குடிமக்களின் கடமைகள் என்றழைக்கப்பட்டன. மேலும் இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் பகுதி நான்கு ஏ என்ற ஒரு புதிய பகுதியை சேர்த்தது. இந்த புதிய பகுதி ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டுமே கொண்டது. இது முதன்முறையாக குடிமக்களின் பத்து அடிப்படை கடமைகளை விளக்கும் குறிப்பிட்ட சட்ட தொகுப்பாக உள்ளது. இதே இந்த அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லக்கூடியது எந்த பகுதினா இந்த புதிய பகுதி ஃபிஃப்டி ஒன் ஏ என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டும் கொண்டது. முதன்முறையாக குடிமக்களின் பத்து அடிப்படை கடமைகளை விளக்கும் ஒரு குறிப்பிட்ட சட்ட தொகுப்பாக தான் இந்த அரசியலமைப்போட பகுதி நான்கு ஏ குறிப்பிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முகவுரையானது நைன்டீன் செவன்டி சிக்ஸில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி திருத்தப்பட்டது. Thank you.